ஆஸ்ட்ரோவெட் தமிழ் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு பிரபலமான ஜோதிடரோட வந்திருக்கேங்க. எஸ், இந்திய ஜோதிடம், மேற்கத்திய ஜோதிடம், கேபி ஜோதிடர், ஜோதிட ஆராய்ச்சியாளர்னு சொல்லிட்டே போகலாம். எஸ், நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து திரு அபிராமி சேகர் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்,
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ நிறைய கேள்விகள் இருக்கு. மக்கள் சார்பாகவும் அவங்களோட பிரதிநிதியாக உங்ககிட்ட நான் நிறைய கேள்வி கேட்க போறேன். அதில் வந்து இப்போ வந்து குரு வக்ரம் எல்லாரும் வந்து பரவலாக கேள்விப்பட்டுட்டே இருக்கோம்.
கேளுங்க. ம் ஆ
சனி வக்ரம்னா எங்களுக்கு தெரியும், குரு வக்ரம்னா என்ன சார்?
சரி. அதாவது எல்லா கிரகங்களும் வக்கரமாகிறது இல்லை. இங்கே முக்கியமான கிரகங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவானுடைய வக்கரம், குரு பகவானுடைய வக்கரம், செவ்வாய் புதன், இது மாதிரி கிரகங்கள் தான் வக்கரமாகறாங்க. வக்கரம் அப்படின்னாலே பின்னோக்கி செல்லுதல்னு அர்த்தம். ஸோ ரிவர்ஸில் நம்ம வர்றோம்ல, பின்ன ஸ்டெப் வைக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் வக்கரம்னு பேர். அது மாதிரி தான் குரு இந்த வருஷம் அவர் ரிஷபராசியில் இப்போ கோச்சாரத்தில் இருக்கார். ரிஷபராசிலேருந்து தன்னுடைய வீட்டிலேயே அவர் வக்கரமாகிறார். நவகிரகங்களே சுபகிரகம் குரு பகவான். அவர் தன்னுடைய ராசியில் இப்போ வக்கரமாகிறார். வக்கரம் அப்படின்னாலே அது நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி தான் பேக் அல்லது பிரேக்குன்னு அர்த்தம். ஸோ லைஃப்பில் வந்து நமக்கு வேகமாக போயிட்டுருக்குறோம், நம்ம அவ்வளோ பின்னோக்கி வரும்போது நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, ஃபேஸிங் இருக்குது. அது சுபகிரகமாக இருக்கட்டும், பாவகிரகமாக இருக்கட்டும். ஆனாலும் கூட அந்தந்த அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் கூடும் அல்லது குறையும்.
ஸோ நம்ம ஓவராலாக டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசினாலுமே எல்லாருக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்கும், ஏன்னா வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு சொன்னீங்க. ஆனால் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சாவது அட்லீஸ்ட் நம்ம ராசிக்கு சொல்லியிருக்காருன்னு சந்தோஷம் அடைவாங்கல்ல.
ம்
ஸோ தனித்தனியாக போயிடலான் இருக்கோம். ஸோ இந்த குரு வக்ரம் கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
குரு கடகராசியை பொறுத்த வரைக்கும் அவர் ரிஷபத்தில் இருக்கிறது அவங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கார். அங்கே பதினோராம் இடத்துல இருந்து வக்கரமாகிறார். அப்போ அவங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசையை பூர்த்தி ஆகிறது கொஞ்சம் லேட்டாகும் அல்லது கடுமையான போராட்டத்துக்கு இடையில் அவங்களுடைய அத்தனை விஷயங்களும் பூர்த்தியாகும். யாருக்கு? கடக ராசியை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கடகராசிக்கு பெரிய ஒரு அவருடைய இந்த குரு வக்கரமான காலத்தில் என்னென்னா பெரிய ஹைலைட்டான விஷயம், அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். எப் நிறையா அவங்க அவங்கள டெவலப் பண்ணுவாங்க, அவங்கள அப்டேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்கள நிறைய இந்த காலகட்டங்களில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு ஃபர்தராக பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ மேலே படிக்கிறதுக்கு அல்ல ஜூமில் நிறைய படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள், தேடுதல் என்பது சர்ச்சிங் வந்து அவங்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பெரிய லெவலில் இந்த காலங்களில் இருக்கும். அது மட்டும் இல்லை, கடக ராசியை பொறுத்த வரைக்கும் மெயினாக இந்த குரு வக்கரமான காலத்தில் அவங்களுடைய வேலையில் கவனமாக இருக்கணும்.
ம்
ஸோ யாரெல்லாம் ப்ரொஃபஷன் இருக்கோ, ஜாபில் இருக்காங்களோ, கிடைச்ச வேலையை சந்தோஷமாக பார்க்கணும். இல்லைன்னா இவங்களுக்கு வேலை போயிடும், அல்லது வேலையில் லாங் லீவ் போட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஒர்க்கில் ஃபியரிங் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வேலை வாய்ப்புகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஓகே.
பட் அது ஒன்று தான் இவங்களுக்கு இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இருக்க ஒழிய, மற்றபடி குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியம் நடக்கலை, கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
இவங்க அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவாங்க. அடிக்கடி தெய்வ தரிசனம், கோயிலுக்கு போகிறது, இது மாதிரியான தெய்வ தரிசனங்கள் உண்டு. ரொம்ப நாளாக மேரேஜ் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. பட் அது மட்டும் இல்லை, இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் லாங் ஜேர்னி போகிறதுல ஒரு பிரேக் இருக்குது. இந்த குரு வக்கரமான காலத்தில் ஹையர் ஸ்டடியில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு மறுபடியும் கல்வி தொடரும். கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறவனும் இந்த காலகட்டங்களில் வேண்டாம்.
ஓகே.
யாரெல்லாம் வேறு கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. மெயினாக இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த காலத்தில் இருக்கணும். அவங்க ஃபாதர் இருந்தாங்கன்னா, இல்லைன்னா அப்பாவால் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இதெல்லாம் இதெல்லாமே கடகராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்காங்களோ புகழ் அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் இருக்குது. இது இல்லாமல் ரொம்ப நாளாக யாரெல்லாம் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், இப்போ சொந்தமாக இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், வண்டி வாகனங்கள் வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸான காலங்கள் இந்த வக்கரமான காலங்கள். ஸோ இதுதான் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இருந்துகிட்டு இருக்கு.